விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடியை பொது இடத்தில் ஏற்றுவது யாருக்கும் பொறுக்கவில்லை என்று விசிகவின் துணை பொதுச் செயலாளர் ஆளுர் ஷாநவாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். News7 தமிழின் செய்தி கப்பால் நிகழ்ச்சியில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடிய தலித்துகள் தாக்கப்பட்ட விவகாரம் குறித்து பேசுகையில் அவர் இதனை தெரிவித்தார்.
இது வந்து வழிபாட்டில் மட்டும் இல்லை, எல்லாவற்றிலும் பார்க்கிறோம். இப்போ விடுதலை சிறுத்தைகள் ஒரு கட்சியா இருக்கிறோம். நாங்க ஒரு பொது இடத்துல போய் கொடியேற்றணும்னு நினைக்கிறோம். தஞ்சாவூர்ல வடசேரி பக்கத்துல இப்போ ஒரு ஆண்டுக்கு முன்னால் எங்கள் தலைவர் போய்கொண்டிருக்கும் போது ஒரு கொலை முயற்சி நடந்தது. அவருக்கு மேல கொலைவெறி தாக்குதல் நடப்பதற்கு சில பேர் கும்பலாக இருந்தால் கைது செய்யப்பட்டார்கள். ஏன் வந்து தாக்குதல் நடத்த போறாங்கன்னு பார்த்தா, அப்படி இவர் எங்க தலைவர் அங்க எதுக்கு போனார் அப்படின்னு பார்த்தா, கட்சி கொடியை ஒரு பொது இடத்தில் ஏற்றுவதற்காக போகும்போது அந்த சம்பவம் நடந்தது. அப்போ நீங்க வந்து பொது இடத்துல திமுக கொடி இருக்குது, பொது இடத்துல அதிமுக கொடி இருக்குது, பொது இடத்துல காங்கிரஸ் கொடி இருக்குது, பொது இடத்துல தேமுதிக கொடி இருக்குது, பொது இடத்துல கம்யூனிஸ்ட் கொடி இருக்குது. ஆனால் பொது இடத்தில் விடுதலை சிறுத்தைகள் கொடி வைப்பது யாருக்கும் பொறுக்கல. மற்ற கட்சிகள் கொடி வைக்கும்போது யாராவது எதிர்த்தாங்களா? இல்ல.